இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். காப்பான் படம் செகண்ட் டே எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் படம் வெளியே வருவாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
படம் வேற லெவல்னா நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார் படம்.
சூப்பராக இருக்கு. படத்தில் suriya ஆக்டிங் நல்லா இருக்கு.
suriya தவிர உங்களுக்கு வேற என்னெல்லாம் பிடிச்சது படத்துல?
arya ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஹீரோஸ் பத்தி மட்டும் பேசுவீங்க.
ஹீரோயினும் நல்லா இருக்கு.
கதை என்ன பிடிச்சது உங்களுக்கு?
கதை ஒரு பிரைம் மினிஸ்டர் காப்பாத்துறதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததா? ஸோ இன்னொரு டைம் பார்க்கலாம் படத்தை?
பார்க்கலாம், நிறைய வாட்டி.
Nice movie.
என்ன பிடிச்சது படத்துல?
Suriya and Arya.
Suriya and Arya. அவங்க மட்டும் ஹீரோயினை பிடிக்கல.
ஹீரோயினை பார்க்க நாங்கள் எதுக்கு?
ஓகே, வேற ஹீரோஸ் வேற என்ன படத்துல நல்லா இருக்கு?
கண்டென்ட் நல்லா இருக்கு.
Very good, thank you.
Yeah, nice movie.
என்ன பிடிச்சது உங்களுக்கு?
விவசாயம் கான்செப்ட் பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
என்னங்க அழுதுட்டு வரீங்களா?
அழுதுட்டு இல்லை, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாங்க.
ஓகே, உங்களுக்கு வேற என்ன பிடிச்சது படத்துல?
arya.
arya.
சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
Suriya act super.
Suriya தவிர வேற எல்லாம்?
arya.
arya.
அதோட mohanlal சூப்பர்.
ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா கெத்தாக இருக்க படம். arya சூப்பர் கேரக்டர், suriya வுக்கு செம மாஸ்.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
நல்லா பிடிச்சது.
சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
படத்தில் நல்ல விஷயம் இருக்கு.
வெரி நைஸ் மூவி, எல்லாருமே பாருங்க தியேட்டர்ல.
பிடிச்சது படத்துல?
suriya தான் பிடிச்சது.
எல்லாரும் suriya தவிர வேற என்ன கருத்துக்கள்லாம் பிடிச்சது படத்துல?
கருத்து ஆக்சுவலி வந்து அக்ரிகல்ச்சர் பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே போய் பார்த்தா நல்லது தான்.
சூப்பராக இருக்குது.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
எல்லா கருத்துக்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
செம்மையாக இருக்கு. நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
It's very nice. Enjoy it.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
Very good.
படம் எப்படி இருக்கு?
நல்லா.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
லாஸ்ட் சீன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
அசம் மகையா.
படம் எப்படி இருக்கு?
நைஸ்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா?
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? படம் எப்படி இருக்கு?
குட்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
வேற லெவல்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஆ, சூப்பர்.
படம் எப்படி இருக்கு? உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
எல்லாமே தான் பிடிச்சிருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்குங்க?
சூப்பர்.
உங்களுக்கு படம்
நல்லா இருக்கும். நல்லா இருந்துச்சு.
மேம், படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. நல்லா இருந்தது.
நல்லா இருக்கா?
ஆ, செம்மையாக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
suriya நல்லா நடிச்சிருக்காரு.
Awesome. Actually Suriya fan, so எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணேன்.
ஓகே, வேற என்ன suriya தவிர வேற என்ன படத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது?
ஓகே, கான்செப்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. அங்கே இருந்த அந்த எல்லா கான்செப்ட்ஸும், அந்த விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஸோ அதெல்லாம் இன்னும் நல்லா நீட்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்க ட்ரெண்ட் அந்த எப்படி சொல்கிறது, எப்படி நம்மளோட எலெக்ஷன் எப்படிலாம் இருக்குது, இப்போ எப்படி நம்மளோட டெமோக்ரஸி இருக்கோ அதெல்லாம் நல்லா க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
குட். எல்லாமே நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
ஆ, நல்லா
நல்லா இருக்கா? மேம்,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க, சூப்பர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
Suriya comeback movie bro.
வேற லெவல் ஜி படம்.
சூப்பர் படம்னா படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. படம் வேற லெவல் ஜி.
கியூட்.
சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பர் படம், சூப்பர் சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு சார், நல்லா இருக்கு சார் படம். படம் நல்லா அந்த ஐயன் படம் செகண்ட் பார்ட் மாரி இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆக்டிங் நல்லா இருக்கு, Suriya acting.
Okay bro, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு படம். Super sir, climax super.
நல்லா தான் இருந்துச்சு.
சூப்பர்.
நல்லா.
ஓவராலாக ரெஸ்பான்ஸ் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க suriya நான் கம்பேக் அப்படின்னு சொல்லிட்டு. suriya நான் ஆல்ரெடி கம்பேக்கில் ஃபார்மில் தான் இருக்காரு, கம்பேக்லாம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை டீம் சார்பாக விஷ் பண்ணிடுறோம். அண்ட் எல்லாரும் தியேட்டரில் மட்டும் வந்து படம் பாருங்கள், வீட்டிலலாம் வந்து பார்க்காதீங்க. அண்ட் இதே மாதிரி ரிவ்யூஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.